சற்று முன் தேமுதிகவை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் திமுகவில் இணைந்ததால் திடீர் பரபரப்பு, அதிர்ச்சியில் பிரேமலதா. அதாவது தேமுதிக பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தர்மபுரியில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளராக பிரேமலதா, பொருளாளராக எல்.கே. சுதீஷ், இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன், தலைமை நிலைய செயலாளராக பார்த்தசாரதி, துணை பொதுச் செயலாளராக செந்தில்குமார், ஆத்தூர் கபா சந்திரன், வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். ஏற்கனவே இளைஞரணி செயலாளராக இருந்த முன்னாள் எம்எல்ஏ நல்ல தம்பிக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. அதே போல துணை பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பில் இருந்த முன்னாள் எம்எல்ஏ செங்கல்பட்டு அநேகன் முருகேசனுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. இதனால் அதிருப்தியில் இருந்த இருவரும் பொதுக்குழு முடிந்த பிறகு கட்சி தலைமையிடம் ராஜினாமா கடிதம் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சில மூத்த நிர்வாகிகளும் ராஜினாமா கடிதம் கொடுக்க தயாராகி வருவதாக சொல்கிறார்கள். இதை பற்றி விஜயகாந்துடன் அரசியல் பயணம் செய்த சிலரிடம் பேசினோம். அதாவது அநேக முருகேசன் 2005 செப்டம்பரில் கட்சி துவங்கிய போது விஜயகாந்த் முதல்வராகும் வரை காலணி அணிய மாட்டேன் என்றும் சபதம் எடுத்தார். பொதுக்குழுவுக்கு வந்தபோது கூட காலணி அணியாமல் தான் வந்தார். அதே போல நல்ல தம்பி ரசிகர் மன்றம் தொடங்கிய காலத்தில் சைக்கிள் கடை வைத்துக்கொண்டு மன்றத்திற்கும் கட்சிக்கும் சென்னை வரும் நிர்வாகிகளுக்கும் செலவு செய்து கட்சியை வளர்த்தவர். மேலும் முன்னாள் எம்எல்ஏ பண்ருட்டி சிவகொழுந்து டீ கடை வைத்துக்கொண்டு மாவட்டத்தில் ரசிகர் மன்றத்தை வளர்த்தும் கட்சியை பலப்படுத்தியவர். பல நெருக்கடியான காலகட்டத்திலும் கட்சியை விட்டு வெளியேறாமல் நம்பிக்கையாக இருந்தவர். அதாவது தேமுதிக கட்சி துவங்கியதில் இருந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் மாநாட்டிற்கும் பணம் செலவழித்து ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தில் கட்சி செல்வாக்கை நிலைநாட்டியவர். ஆக இப்படிப்பட்ட முன்னாள் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஜூனியர்களுக்கு பதவி கொடுத்தது கட்சிக்குள்ளே பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தான் ஒவ்வொரு சீனியர்களும் வெளியேறுகின்றனர். மேலும் தேமுதிக தலைமைக்கு சீனியர்களுக்கும் கட்சியை விட்டு வெளியேறுவது ஒரு பக்கம் தலைவலியாகவே ஏற்படுகிறது. ஏனென்றால் மற்றொரு பக்கம் கூட்டணி அமைப்பதிலும் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் திமுக தலைமையில் இருந்தும் பிரேமலதாவிடமிருந்தும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. ஆக இப்படியான சூழ்நிலையில்தான் கட்சி தலைமை பிரேமலதா மீதும் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் மீதும் அதிருப்தி அடைந்த தேமுதிகவை சேர்ந்த லட்சக்கணக்கானோர் கட்சியை விட்டு திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக முதல்வர் ஸ்டாலினிடம் அனுமதி வாங்கி பிரம்மாண்ட விழா ஏற்பாடு செய்து ஸ்டாலின் முன்னிலையில் தேமுதிக கட்சியினர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து விஜயகாந்த் கட்சியினரை கடும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.